Hi friends, welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம சேப்பக்கிழங்கு கிரேவி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக டேஸ்டியாக பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்துக்கலாம். 2 தக்காளி எடுத்துக்கலாம், 10 சின்ன வெங்காயம், கிழங்கு, அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்துருக்கோம். இப்போ வந்து கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ புளியை ஊற போட்டுக்கலாம். தேவையான ஐட்டம் புளியை வந்து முதைய ஊற போட்டு வச்சுருவோம். ஊறட்டும். இப்போ வந்து கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 90% வெந்தால் போதும் நம்மளுக்கு. அடுத்து நம்ம கிரேவியில் சேர்க்கும் போது அதில் ஒரு 10% வந்துடும். அதனால் ஒரு 90% மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம். நீங்கள் குக்கரில் வேக வச்சு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ உரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் உரித்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பாத்திரத்தை வச்சு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அப்புறம் 1/2 டீஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. 7 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கி வரட்டும். இது வந்து ஈஸியான ரெசிபிங்க, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கா வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சேப்பக்கிழங்கு, கருணைக்கிழங்கு இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ தக்காளி வதங்கி வந்துருச்சு. இந்த டயத்தில் தேவையான மசாலா 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். வீட்டு மசால் பொடி குழம்பு மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த டயத்தில் புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷத்துக்கு நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மசாலா, அந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் கலந்து நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் கிழங்க சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போது திறந்து பார்த்து கிழங்க சேர்த்துக்கலாம். கிழங்கு வந்து நம்மளுக்கு 90% தான் வெந்திருக்கு. இப்போ நம்ம கிழங்கை போட்டு ஒரு 5 நிமிஷம் உள்ளே வச்சிடலாம். இன்னும் ஒரு 10% வெந்துடும். நல்லா கிழங்கும் பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகி நல்லா கிரேவி நல்லா நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ திக்னஸ்க்கு நம்ம கொண்டு வந்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கிரேவி. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸாக கிடச்சிருக்குன்னு பார்த்தாலும் தெரியும். அவ்வளோ கட்டியாக இருக்குது. கிரேவி பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு சைடிஷாக அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.